வணக்கம் நண்பா, லிஜின் கன்னியாகுமரி பேசுகிறேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீரோட ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆகிருக்கீங்க, கால் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாஸ் ஆன எல்லா நண்பர்களுக்கும் ஒரு ஆல் the best. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயிலியரை சந்திச்சிருக்கீங்க, வருத்தமாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ. நண்பா, தோத்துட்டு அப்படின்னு வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காத, மறுபடியும் முயற்சி செய்யாமல் இருக்காத. ஸோ பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா என்னோட அகாடமிலேயே பார்த்தீங்க அப்படின்னா first selection, second selection, third selection வரைக்கும் தோற்று ஃபோர்த்து செலெக்ஷனில் அடித்து இன்னைக்கு ஃபிசிக்கலுக்காக வந்து நிற்கிற நண்பர்கள் கூட இருக்காங்க. ஸோ இதில் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து தோல்விகளை பல சந்திச்சாலும் முயற்சி மேலே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக வெற்றியை சந்திக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கு தோத்துட்டு அப்படின்னு வருத்தப்படாமல் மறுபடியும் முயற்சி செய். ஏன்னா இன்னைக்கு ஜெயிச்சு நிற்கிறவங்க கூட பல தோல்விகளை சந்திச்சு ஒரு தடவை இதே மாதிரி உன்னோட சுச்சுவேஷனில் நின்னவனா தான் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நீ தோத்துட்ட அப்படின்னா முயற்சியை கைவிடாம முயற்சியை பல மடங்கு அதிகரிச்ச அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து தோத்துட்டீங்க, உங்களோட ஹைட் வந்து 170 எபோவ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எஸ்எஸ்சி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து ஏஜ் முடிஞ்சிருச்சு, 165 to 168 அந்த சீரியலில் தான் இருக்குது அப்படின்னா ஆர்பிஎஃப் ட்ரை பண்ணுங்கள். பட் ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை தோத்தாலும், 10 தடவை தோத்தாலும் முயற்சி மேலே முயற்சி செஞ்சால் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு தோல்வியிலையும் நீ ஒரு பாடம் கற்றுக்கணும். ஸோ இன்றைக்கி தோத்துருக்க அப்படின்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்க. ஸோ இந்த செலெக்ஷனுக்காக நீ 1 ஹவர் படிச்ச அப்படின்னா அடுத்த செலெக்ஷனுக்காக நீ இப்போவே 3 ஹவர் படிக்க ஆரம்பிச்சுக்கோ. நீ வந்து அதோட டைமிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோ. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் நண்பா. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வருத்தப்படாமல் மறுபடியும் எழும்பி ரெகுலர் லைஃப் வாழ ஆரம்பிச்சுக்கோ. கண்டிப்பாக அடுத்த செலெக்ஷனுக்காக இப்போவே ப்ரிப்பேர் ஆகிக்கோ. இன்னைக்கு சந்தோஷப்படுற நண்பர்களை மாதிரி அடுத்த செலெக்ஷனில் நீயும் சந்தோஷப்பட முடியும். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.